கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, படிச்சு முடிச்சுட்டேன், வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சிருச்சு, சரியான சம்பள உயர்வு இல்லை, வரன் பார்த்துட்டு இருக்கேன், திருமணம் நடக்கல, திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு, குழந்தை பாக்கியம் கிடைக்கல. இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் முட்டுக்கட்டை, தடை, எந்த ஒரு விஷயமும் முழு நிறைவு அடையாத கன்னி ராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு தமிழ் புத்தாண்டின் மூலமாக, அதாவது குரோதி வருடம் முடிந்து விஸ்வாசுவ வருடம் மூலமாக உடைக்கப்படும் உங்களுடைய சிறை கதவுகள், அதனால் நடக்க போகும் தனமாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில வரப்போது நிச்சயம். இதற்குண்டான பலனை விரிவா இன்றைய பதிவுல பார்க்க போறோம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். சோ நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் நீங்க கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல sani peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கன்னி ராசியை பொறுத்தவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிக முக்கியமா நடக்க போகிறது தமிழ் புத்தாண்டு. ஆமாங்க, குரோதி வருடம் முடியுது. சோ எதிரியோடு போராடி, கடனோடு கஷ்டப்பட்டு, நோயோடு வருத்தப்பட்ட காலகட்டம் முடிவுக்கு வருதுங்க. மேலும் இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு துளாராசி சுவாதி நட்சத்திரத்துல பிறக்கிறது. கர்ணம் என்று எடுத்துக்கொண்டால் கௌளவ கர்ணம். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு வருடமாக இது இருக்க போகுது. விஸ்வாசுவ அப்படின்னா என்ன அர்த்தம்னா உலக நிறைவு, மக்களுக்கு ஒரு நிறைவான, ஒரு திருப்தியான, ஒரு நிம்மதியான ஒரு நல்ல விஷயத்தை இந்த வருடம் நிச்சயமான முறையில் செய்து கொடுக்கும். அதுல கன்னிராசியில பிறந்த உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் பாதியில நின்று வச்சோ அந்த ஒரு விஷயத்தை முழுமையானதாக மாற்றும் இந்த வருடம். அதற்குண்டான அமைப்புல கிரகங்களும் உங்களுக்கு நல்ல விஷயத்தை செய்ய போகுது. எந்தெந்த விஷயத்துல அப்படின்றத பார்த்துருவோம். முதல்ல இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு குரு ஒன்பதாம் இடம் ரிஷபராசியில இருந்து அவர் உங்களை பார்த்தும் பலன் இல்லாமல் போனது. காரணம் என்னன்னா, இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அப்படிப்பட்ட பல காரியத்திற்கு முட்டுக்கட்டையாகவும் ஒரு தடையாகவும் இருந்த இந்த கேது பகவான் தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு மே மாதம் பேரிச்சடைஞ்சு பனிரெண்டாம் வீடான சிம்ம ராசிக்கு போயிடுறாரு. முதன் முதலாக நடக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயம்னா அது இதுதாங்க கன்னிராசிக்காரங்களுக்கு. கேதுவை போல் முட்டுக்கட்டை போடுறதுக்கும் தடையை ஏற்படுத்துவதற்கும் வேற எந்த கிரகத்தாலும் முடியாது. குரு பார்த்துமே கன்னிராசிக்காரங்களுக்கு நன்மை நடக்கலைன்னா என்ன காரணம்னா இதுதான். சோ அப்படிப்பட்ட அந்த கேதுவான் விலகுவதால் தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு கன்னிராசியில பிறந்த உங்களுக்கு ஒரு வேலையில ஒரு நிம்மதி, சம்பள உயர்வு, ப்ரொமோஷன், வேலை உறுதியான முறையில் நிரந்தரமான முறையில் அமையும். அதே போல பிடிக்காத ஒரு வேலை செஞ்சு ஒரு கம்பெனியில கஷ்டப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு நல்ல ஒரு கம்பெனி, நல்ல ஒரு வேலை உங்களுக்கு அமையும். வேலையில் இருந்த எதிரிகளுடைய தொந்தரவு, டார்ச்சர் உங்களுக்கு இருக்காது. அதே போல திருமண வாழ்க்கையில் என்னதான் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நீங்க பல விஷயங்களை விட்டு கொடுத்து கஷ்டப்பட்டு உழைச்சு பணத்தை சம்பாதிச்சு கொடுத்தாலும் உங்க வாழ்க்கை துணைக்கு எவ்வளவு தூரம் நீங்க போராடினாலும் அதை சற்றும் புரிந்து கொள்ளாம உங்களை விட்டு விலகியவர்கள் அல்லது உங்களோட சண்டை போட்டு கொண்டிருந்த உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஏற்பட்ட மன அழுத்தம் நீங்குங்க. வாழ்க்கை துணையோடு போராடிய போராட்டம் ஒரு முடிவுக்கு உங்களுக்கு வருதுங்க. ஸோ அப்படிப்பட்ட நல்லது கண்டிப்பா நடக்கும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணமும் திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனையும் சரியாகும். தனிமை விரக்தி இனிமே இருக்காது கன்னிராசிக்காரங்களுக்கு. அதுக்கப்புறம் மெத்த வாங்கினேன் தூக்கத்தை வாங்கலை அப்படின்ற மாதிரி உடல் ரீதியான நல்ல ஒரு உழைப்பு, ஹார்ட் ஒர்க் எல்லாம் போட்டும் தேவையில்லாத ஒரு உடல் நோய் பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, இதனால தூக்கத்தையும் சாப்பாட்டையும் இழந்து உடல் ரீதியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அதெல்லாம் ஒரு மாறுதல் ஏற்படும். உடல் ரீதியாக இருந்தக்கூடிய நோய் பிரச்சனை சரியாகும். ஸோ நிம்மதியான ஒரு தூக்கம், நிம்மதியான உணவு போன்றவைகள் அடிப்படை தேவையாக உங்களுக்கு கிடைக்க போதுங்க இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு. இதுல செவ்வாய் என்கிற ஒரு கிரகம் கடகராசியில் நீசமடைந்து இந்த வருடம் தொடங்குகிறது. சரிங்களா? செவ்வாய் உங்களுக்கு கன்னிராசிக்காரருக்கு யாருன்னா எட்டாம் இடம் மேஷத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர். அவரே நீசமடைந்து பதினொன்றாம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட வம்பு வழக்கு பிரச்சனை, நிலத்தால் ஏற்பட்ட வம்பு வழக்கு பிரச்சனை, சண்டை சச்சரவு, போலீஸ் கேஸ், கோர்ட்டு கேஸ் வழக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு முடிவு, ஒரு தெளிவு, ஒரு நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதற்கு அடுத்தபடியா இரண்டாம் வீடு துலாம். அந்த துலாம்ல சுவாதி நட்சத்திரத்துல தனஸ்தானத்தில் சந்திர பகவான் அமர்ந்திருந்து இந்த தமிழ் புத்தாண்டு பிறப்பது தனத்தில் நீங்கள் மிதக்கப் போகிறீர்கள். தனம்னா பணம்ங்க. கண்டிப்பா அந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயம் இந்த கன்னிராசியில பிறந்த உங்களுக்கு கண்டிப்பா நடக்க போகிறது. தகரமும் தங்கமா மாறும். அந்த மாதிரி வேலையில ஒரு வருமானம் கூடுதலும் தொழில் ரீதியான ஒரு லாபங்களும் கண்டிப்பா கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கேற்ற ஒரு வாய்ப்பு கிடைத்து கண்டிப்பா அந்த வாய்ப்பின் மூலமாக பண லாபங்கள் நீங்க பார்ப்பீங்க. நல்ல ஒரு வியாபாரம் நடக்கும், கமிஷன் லாபம் பார்ப்பீங்க. கைக்கு வர வேண்டிய பண லாபங்கள் கைக்கு வந்து சேரும். பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியாகி அதே பெண்கள் மூலமாக நல்லது நடக்க உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. பண வருவாய்க்கு குறைவு இருக்காது. இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு கண்டிப்பா தனயோகம் உண்டு. புதிதாக தங்கம் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. அடமானத்துல போன தங்க நகை மீட்டெடுக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. இதுக்கப்புறம் இந்த ஏழாம் வீடு, ஏழாம் வீட்டுல சனி பகவான் இருக்கிறாரு, ராகு பகவான் இருக்கிறாரு, சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கிறாரு, புதன் நீசமடைந்து இருக்கிறார். சோ இந்த அமைப்பு உங்களுக்கு என்னென்ன பலனை கொடுக்குதுன்னா, சனி பகவான் ஏழுல மார்ச் இருபத்தி ஒன்பதுல பெயர்ச்சி அடைஞ்சு போயிட்டார். அப்போ வேலைக்கு எந்த பாதகமும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு வராது.
சனிவன் இருக்கின்ற இடத்தை விருத்தி பண்ணி கொடுப்பார். திருமண வாழ்க்கையில் திடீர் திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக கொஞ்சம் வாழ்க்கை துணையை பிரிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆனா அது காரண காரியத்தோடு தாங்க நடக்கும், கஷ்டப்படும்படி நடக்காது. பிரிவுதான் அன்பு பாசத்தை அதிகரிக்கும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு பாண்டிங் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல நண்பர்கள் மூலமாகவும் உறவுகள் மூலமாகவும் பணப்புழக்கம் கைக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். சுக்கிரன் உச்ச நிலையில இருக்கிறதுனால வீடு, மனை, கார், வண்டி, வாகன யோகங்கள் கிடைக்க யோகம் உண்டு. அந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரியாகும். புதிய காதல் காதல் கல்யாணம் நடக்கிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப அதிகமான முறையில இருக்குது. புதன் நீசமடைஞ்சு இருக்கிறார், அது தற்காலிகம் தான், ஒரு ஒரு மாதம் தான், சரிங்களா? சோ அந்த புதனுடைய நீச ஒரு காலகட்டம்ன்றதுனால தமிழ் புத்தாண்டு பிறக்கும் வரை எந்த விதமான ஒரு முடிவிலும் அவசரப்பட வேண்டாம். கோபம், வேகம் ரெண்டையும் குறைச்சிக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு, சரிங்களா? சோ இதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமா சொல்லக்கூடியது குரு பகவான். இந்த குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மே மாதம் அப்படி பேரிச்சி அடைஞ்சு மிதுன ராசிக்கு வந்துருவாரு. அது உங்களுடைய கன்னிக்கு பத்தாம் வீடுங்க. கர்மஸ்தானத்தில் பத்தாம் வீட்டில் குரு பகவான். அதனால கடமைகள் முடியும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களுக்கு நடக்க வேண்டிய திருமணமா இருக்கட்டும், குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், நீங்க எதிர்பார்த்த வேலையா இருக்கட்டும், நீங்க எதிர்பார்த்த தொழிலா இருக்கட்டும், இது கிடைச்சா என்னுடைய வாழ்க்கை செட்டில் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? இது நடந்து முடிஞ்சா என்னுடைய வேண்டுதலே இதுதான், என்னுடைய எதிர்பார்ப்பே இதுதான் அப்படின்னு நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களா, அது நடந்து முடியும், உங்களுக்கு கிடைத்தே தீரும். அதே போலதான் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சு முடிப்பீங்க, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சு முடிப்பீங்க. இது நடந்து முடிஞ்சா நான் நிம்மதியா இருப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பா ஒரு விஷயத்தையாவது இந்த வருடத்துல நடத்தி முடிப்பீர்கள். அதனால் நீங்க உங்க கடமை முடிச்சுட்டு கொஞ்சம் பெருமூச்சு, நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. ஓகேங்களா? அது கண்டிப்பா அந்த பத்தில் அமைக்கக்கூடிய குருவால் சுபமாக அது நடக்கும். அப்ப சுபகாரியம் என்பது வீட்டுல கண்டிப்பா நடக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. சோ குருபலன் பத்தாம் வீட்டுல இருக்கிறதுனால கண்டிப்பா பதவிக்கு, அதாவது பெரும் பதவிக்கு ஆசைப்பட்டு பொன் பொருளை இழந்துடாதீங்க. பேராசை பெருநஷ்டம் சொல்லுவாங்க. தொழில் ரீதியா அதுல கவனத்தோட நீங்க இருந்துக்குங்க, சரிங்களா? மற்றபடி இந்த தமிழ் புத்தாண்டில் கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பா வணங்க வேண்டிய ஒரு தெய்வம்னா உங்களுக்கு இந்த ஆறுல ராகு பகவான் போய் அமர்றாரு, சரிங்களா? கும்ப ராசியில மே மாசத்துக்கு பிறகு. அதனால காளி துர்க்கை அம்மனுடைய வழிபாடுகளை கண்டிப்பா செஞ்சுக்கிறது நல்லது. அதே போல ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாளை, ஆதிசேஷனோடு இருக்கக்கூடிய பெருமாளை தரிசனம் செய்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வியாழக்கிழமைக்கு ரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்து ரொம்ப ரொம்ப விசேஷத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? எப்படியும் அந்த பெருமாளுக்கு விஷ்ணுவாளுக்கு துளசி மாலை சாற்றி வணங்கிட்டு வாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு நடக்கும். புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை. ஸோ இந்த மாதிரியான ஒரு வழிபாடு தவறாம நீங்க பண்ணுங்க. கடன், எதிரி, நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். ஸோ ஆறுல ராகு வரும் பொழுது புதிய ஒரு வேலை, புதியதொரு தொழிலும் உங்களுக்கு அமையறதுக்கு சான்சஸ் உங்களுக்கு உண்டு. பயன்படுத்திங்க, விட்டுற வேண்டாம், சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதற்கு பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.